ஹாய் மக்களே, எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ரெசிபி வந்து ரொம்ப டேஸ்டியாக குயிக்காக வீட்டிலையே ரெடி பண்ணுற மாதிரி ஒரு வத்த குழம்பு தான். அதாவது மணத்தக்காளி வத்த குழம்பு, சுண்ட வத்தல்னு சொல்லுவோம்ல, அதை வச்சு ஒரு வத்த குழம்பு ரெடி பண்ண போகிறோம். டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? இதை பண்ணுறதுக்கு பேனில் ஆயில் எடுத்திருக்கேன். நான் தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா இன்னும் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். எண்ணெய் கொஞ்சம் லைட்டாக ஹீட் ஆனதுக்கப்புறமா ஒரு ஹாஃப் ஸ்பூன் வெந்தயம் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். வெந்தயம் வந்து எப்போவுமே கருக விட்டுறக்கூடாது. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா சின்ன வெங்காயத்தை நான் ஆட் பண்ணுறேன். வத்த குழம்புக்கு சின்ன வெங்காயம் எப்போவுமே நிறைய ஆட் பண்ணிங்க அப்படின்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நான் எதையுமே கட் பண்ணல, முழுசாக தான் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு கட் பண்ணி ஆட் பண்ணோம் அப்படின்னா கட் பண்ணி நீங்கள் வந்து அதை ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்துட்டு கொஞ்சமாக அந்த மேலே இருக்கிற ஸ்கின் கலர் லைட்டாக சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா பூண்டு வந்து ஆட் பண்ணுறேன். பூண்டுமே ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பல் பூண்டு இருக்கும். ரெண்டையுமே சேர்த்து கொஞ்சம் நேரத்துக்கு நீங்கள் வந்து வதக்கணும். இது வந்து கொஞ்சம் லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா இப்போ மசாலா தூள்லாம் ஆட் பண்ணுறோம். நீங்கள் எந்த மெஷர்மெண்ட் ஸ்பூனில் எடுக்கிறீங்களோ அதுக்கு வந்து கரெக்டாக ரெண்டு ஸ்பூன் வந்து எடுத்துக்கோங்க. ரெண்டுலேருந்து ரெண்டரை ஸ்பூன் மல்லித்தூள் வந்து எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா அந்த மெஷர்மெண்ட் ஸ்பூனில் கரெக்டாக கால் டீஸ்பூன் வந்துட்டு, அதாவது ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சள் தூள். காரம் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்துட்டு ரெட் சில்லி பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் எடுத்திருக்க ஸ்பூனுக்கு வந்து கரெக்டாக மூணு ஸ்பூன் எடுத்திருப்பேன். எனக்கு காரம் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் நல்லா இருக்க மாதிரி இருக்கும். காரம் கம்மியாக வேணும்னா நீங்கள் கொஞ்சம் கம்மியாகவே எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா கரெக்டாக நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து நல்லா வந்துட்டு அதை கரைச்சி வச்சுருப்பேன். இந்த புளியும் நான் இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கிறேன். குழம்புக்கு நமக்கு எந்த அளவுக்கு உப்பு வேணுமோ அந்த அளவுக்கு உப்பையும் உள்ளே ஆட் பண்ணிவிட்டு நல்லா அவ்வளோத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கணும். நம்ம உள்ளே ஆட் பண்ணியிருக்கிற அந்த ஆனியன், அதுக்கப்புறமா கொஞ்சம் கார்லிக், மசாலா ஐட்டம் எல்லாமே ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நம்ம பார்த்துக்கணும். உப்புமே இந்த ஸ்டேஜில் கொஞ்சம், அதாவது ஒரு பிஞ்ச் அதிகமாக இருக்கிற மாதிரி நம்ம உப்பை ஆட் பண்ணிக்கணும். இந்த மசாலாஸ் எல்லாம் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நம்ம கைவிடாமல் கிண்டி அதுக்கப்புறமா நான் லைட்டாக கொஞ்சமாக நான் வந்து ஃப்ளேவருக்காக முருங்கைக்காய் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். வத்த குழம்புல இந்த முருங்கைக்காய் வந்து எப்போவுமே கொஞ்சம் ஒரு உங்களோட விரல் சைஸ்க்கும் கம்மியாக நீங்கள் கட் பண்ணி ஆட் பண்ணிங்கன்னா அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்குமே அழகாக இருக்கும். ஸோ இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு குழம்பு கொதிக்க வைக்கிறதுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. புளி கரைச்ச தண்ணியிலே உங்களுக்கு புளிப்பு கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது, இல்லை காரம் ரொம்ப அதிகமாக இருக்குது அந்த மாதிரி இருந்ததுன்னா புளி கரைச்ச அந்த இதை கூட கொஞ்சமாக நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி தண்ணி சேர்த்து கொதிக்க விடுறேன். இன்னொரு பக்கமாக ஒரு தேங்காய், அதாவது ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய், ஒரு ஸ்பூன் ஜீரகம் எடுத்து நல்லா பைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். இங்கே நம்ம கொதிக்க விட்டோம்ல இந்த மசாலாஸ் எல்லாம் கரெக்டாக மூணு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு நான் கொதிக்க விட்டுருக்கேன். நல்லாவே கொதிச்சிடுச்சு. அந்த ரா ஸ்மெல் எல்லாம் போயிட்டு அந்த சைட்லலாம் எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் தேங்காய் அரைச்சி வச்சுருந்தோம்ல, அந்த பைன் பேஸ்ட்டாக தேங்காய் சீரகம்லாம், அந்த பேஸ்ட்டை வந்து உள்ளே ஆட் பண்ணுறேன். நல்லா பைன் பேஸ்ட்டாக இதை வந்து அரைக்கணும். கொர கொர அப்படின்லாம் இருக்கக்கூடாது. நல்லா பைன் பேஸ்ட்டை அரைச்சிட்டு உள்ளே ஆட் பண்ணிக்கணும். தேங்காய் ஆட் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா தேங்காய் ஆட் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் அது பேலன்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ தண்ணி எல்லாம் போதுமா இல்லை உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு கொஞ்சமாக நல்லா கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடணும், ஹை ஃப்ளேமில் வச்சு. நீங்கள் கொதிக்க விட்டதுக்கப்புறமாவே பாருங்கள், நல்லா எண்ணெய்லாம் சைடில் பிரிஞ்சு நல்லா கட்டியாக சூப்பராக இருக்கும். இந்த பக்கம் ஒரு பேனில் கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு மணத்தக்காளி இருக்குல்ல, அதாவது மணத்தக்காளி காயின்னு சொல்லுவோம்ல, சுண்டை வத்தல், அதை வந்துட்டு உள்ளே ஒரு கொத்து எடுத்து அப்படியே போட்டு நல்லா இதை வந்து வறுக்கணும். அதாவது நல்லா வறுத்துடுச்சுன்னா கொஞ்சம் வெடிக்கிற மாதிரி ஒரு ஸ்டேஜ் வரும். அந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிவிட்டு குழம்பு ஒரு பக்கம் கொதிச்சிட்ருக்குல்ல, அதில் அப்படியே நீங்கள் வந்துட்டு ஊற்றணும். அந்த மணத்தக்காளி ஆக்சுவலாக இது உள்ளே போட்டதுக்கப்புறமா அந்த ஃப்ளேவர்லாம் குழம்புல இறங்க இறங்க ஒரு டேஸ்ட்டே நமக்கு சேஞ்ச் ஆகி வரும். சூப்பராக இருக்கும். இந்த ஸ்டேஜில் கரெக்டாக ஹாஃப் ஸ்பூனுக்கு கம்மியாக வந்து நீங்கள் வெல்லம் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி நாட்டு சக்கரை தான் எடுத்திருக்கேன், கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மூடி போட்டு அப்படியே மூடிடுங்க. அதுக்கப்புறமா எடுத்து சாப்பாடில் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.